நாம் இருக்கிற இந்திய நாட்டில், குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் மக்கள் வசிக்கக்கூடாத மிகவும் ஆபத்தான பகுதி, மக்கள் இங்கே வசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கமும் ஐநாவும் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மக்கள் வசிக்கக்கூடாதுன்னு தடை பண்ணியிருக்காங்க. ஸோ ஏன் இந்த பகுதியில் வந்து மக்கள் வசிக்கக்கூடாதுன்னு தடை பண்ணாங்க அப்படின்றதையும், அது தமிழ்நாட்டில் எந்த பகுதி அப்படின்றதையும் நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் இப்போ சொல்கிற இது மாதிரியான அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு வரலாற்று சம்பவம். ஒரு வரலாற்றில் தமிழ்நாட்டில் மக்கள் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க, எந்த அளவுக்கு அழிஞ்சிருக்காங்க அப்படின்ற தகவலை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த வரலாறு எப்போ நடந்தது, இந்த ஊர் எங்கே இருக்கு அப்படின்றத நாம் முதல்ல தெரிஞ்சுப்போம். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தனுஷ்கோடி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா சுற்றுலா செல்லக்கூடிய முக்கியமான இடங்கள்ல, பிரபலமான இடங்கள்ல தனுஷ்கோடி ஒன்று. ஆனால் இந்த தனுஷ்கோடியில மக்கள் வந்து வாழ்ந்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நடந்த பிரச்சனையால தான் தனுஷ்கோடியை வந்து பார்த்தீங்கன்னா ஐநாவே வந்து இதை சொல்லியிருக்காங்க, மக்கள் வாழக்கூடாத பகுதின்னு தடை பண்ணியிருக்காங்க. ஸோ மக்கள் வந்து இங்கே குடியேறி வாழக்கூடாது அப்படின்ற விஷயத்த உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துக்குள்ள நம்ம போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா இதில் சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட இவ்வளோ கஷ்டத்தையும் இவ்வளோ துன்பத்தையும் துயரத்தையும் வந்து நம்ம நாட்டு மக்கள், நம்ம மக்கள், தமிழ் மக்கள் அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போதே, அதை படிக்கும் போதே எனக்கு கண் கலங்கிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு துயர சம்பவம் வந்து இந்த தனுஷ்கோடியில் நடந்திருக்கா? ஸோ கண்டிப்பாக இதை வந்து நம்ம வியூவர்ஸுக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் நம்ம சொல்லணும். ஸோ அவங்களுக்கு தெரியணும். நிறைய பேர் இந்த விஷயம் தெரியாம இருக்கலாம். ஏன் நான் எனக்கே தெரியாது. ஸோ இதை படிக்கும்போது தான் எனக்கு வந்து அப்படியே பயங்கரமாயிடுச்சுங்க, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, ரொம்ப துயரமும் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா தனுஷ்கோடியில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே துறைமுகங்கள் இருந்திருக்கு. ஏன்னா ஸ்ரீலங்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வணிக ரீதியாக வந்து நம்ம போய் வரத்துக்கு கப்பல் துறைமுகம் அங்கே தான் அதிகமாக இருந்திருக்கு. ஸோ ஈஸியாக போயிட்டு வந்துடலாம் நம்ம ஸ்ரீலங்காவுக்கு கிட்ட இந்த பகுதி. இதில் என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் இரவு எதர்ச்சியாக நம்ம நார்மல் வாழ்க்கைக்கு போயிடுவோமே, எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, இரவு உணவு உண்டுட்டாங்க. ஸோ மக்கள் வந்து அமைதியாக படுத்து தூங்கிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது ஒரு பெரிய துயர சம்பவம் வந்து அன்று இரவு நடக்க போகுது அப்படின்ற விஷயம் மக்களுக்கு யாருக்குமே தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் இருக்க மாதிரி டெக்னாலஜியோ டெவலப்மெண்ட்டோ அந்த காலகட்டத்தில் கிடையாது. ஸோ ஏதாச்சும் ஒரு தகவல் தெரிவிக்கணும் சொல்லணும்னாலே அது ரெண்டு நாள் மூணு நாள் ஆகிடும். அந்த அளவுக்கு வந்து டெக்னாலஜி வந்து ரொம்ப கம்மி. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல தான் இந்த சம்பவம் நடக்குது. ஸோ டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் நடக்குது. என்ன சம்பவம் அப்படின்னு இப்போவே நீங்கள் வியப்பா இருக்கலாம். ஸோ டிசம்பர் நைன்டீன்த் பார்த்தீங்கன்னா நம்ம அந்தமான் நிக்கோபார் தீவுகள் பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு புயல் சின்னம் உருவாகுது. ஸோ இது கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து இது மேற்கு நோக்கி நகர்ந்து வந்துகிட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நானூறுல இருந்து ஐநூறு கிலோமீட்டர் வேகம் காற்று வந்து வீசக்கூடிய அளவுல இது வந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தெரியாது. இதுதான் உண்மையான விஷயம், இது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இரவு நேரத்துல இவங்க எல்லாம் தூங்குனதுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஸோ இந்த புயலானது நம்ம கரையை கடக்கும் போது, நம்ம கரை கிட்ட வரும்போது எல்லாம் போய் படுத்தாச்சு, அமைதியாக தூங்கியாச்சு, மக்கள் எல்லாம் போயாச்சு. அந்த மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறவங்க, ஆஹ் சாதாரண மக்கள் தான், எளிமையான மக்கள் தான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு, ஆஹ் அங்கே ரயில்வே ட்ராக்கே இருந்திருக்குங்க, ரயில் நிலையமே இருந்திருக்கு. ஆஹ் இந்துக்கள் வழிபடக்கூடிய இந்துக்கள் கோவில்களும் இருந்திருக்கு. கிறிஸ்தவர்கள் நம்ம கிறிஸ்தவ தானே ஆண்டுகிட்டு இருந்தாங்க. ஸோ கிறிஸ்தவர்கள் வழிபடக்கூடிய தேவாலயங்களும் அங்கே இருந்திருக்கு. ஸோ எல்லா வசதியும், பள்ளிக்கூடங்கள் எல்லா வசதியும் இருக்கிறதுனால மக்கள் வந்து அங்கே சந்தோஷமா ஒரு நல்ல ஜாலியா இருந்திருக்காங்க போல. ஸோ பீச் ஓரமா, ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் கடல் இல்லைங்க, சுத்தி கடல், நடுவுல இந்த ஊர் இருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்காங்க. ஆனா அன்றிரவு வந்து இது மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. எல்லாருமே போயிட்டு படுத்து தூங்கிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு வந்து ஸ்டார்ட் ஆகுது மழை. ஸோ சாதாரணமாக எதர்ச்சியான ஒரு மழை தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்களோ என்னமோ தெரியல. ஆஹ் என்ன நடந்ததுன்னா, கிட்டத்தட்ட கரைக்கு வரும்போது நானூறுல இருந்து ஐநூறு கிலோமீட்டர் வேகம் சொன்னாங்களா, இரநூத்தி எண்பது கிலோமீட்டர் வேகத்துல பாத்தீங்கன்னா அந்த காத்து வந்து வீசி இருக்கு. இரநூத்தி எண்பது கிலோமீட்டர். நம்ம பிறந்து இன்னும் இது மாதிரி வேகத்திலான காத்து வந்து தமிழ்நாட்டை இன்னும் சந்திக்கல. ஆனா இருநூத்தி எண்பது கிலோமீட்டர் வேகன்றதை கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். நூறு நிலை தாங்க முடியாதுங்க, நூத்தி ஐம்பதுனா சொல்லவே தேவையில்லைங்க, காலிங்க. இருநூத்தி எண்பது கிலோமீட்டர் வேகத்துல காத்து அடிச்சிருக்கு. அதுவும் இரவுல, கரண்ட் கிடையாது, மழை வேற, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாது. இதெல்லாம் கூட சம்பவம் இல்லைங்க. இருபது அடிக்கும் குறையாம கடலோட அலைகள் வந்து ஹைட் அதிகமாயிருக்கு. இதனால என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, அது ஏற்கனவே சுத்தி கடல் உள்ள ஒரு தீவு பகுதி தான். ஸோ தண்ணி உள்ள வந்த உடனே மக்கள் என்ன பண்ணிருப்பாங்க, இரவு இரவு நேரத்துல பாருங்களேன், ஒரே அலறல் சத்தமும் மரண ஓலங்களும் தான் அங்க இருந்திருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பார்க்க பாத்தீங்கன்னா, அங்க வந்து பேசஞ்சர் ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம்ல அந்த டைம் பார்த்து உள்ள போறா போல இருக்கு. இதெல்லாம் படிக்கும்போது என்னால எனக்கு சொல்லவே முடியல, என் உடம்பே நடுங்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா துயரமான சம்பவம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. இதை வந்து கண்டிப்பா சொல்லணும் அப்படின்னு தான் நான் சொல்றேனே. கேட்டீங்கன்னா அந்த டைம்ல பேசஞ்சர் ட்ரெயின் வந்து வந்துட்டு இருக்குங்க. ஸோ அடிச்ச வேகத்துல அந்த காத்து, நீங்க எல்லாருமே உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பாம்பன் பாலம் அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ அந்த பாம்பன் பாலம் பார்த்தீங்கன்னா இப்போ ராமேஸ்வரம் வரைக்கும் தான் இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தனுஷ்கோடி வரைக்கும் இருந்திருக்கா போல இருக்கு, எனக்கு தெரியாது, ஆஹ் இருந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அதை அந்த ஆர்டிகலை படிக்கும்போது தெளிவாக போட்டிருக்காங்க, இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. So train passenger train cross ஆகிறதுல நிறைய பேர் இருந்திருக்காங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் இருந்திருக்காங்க. ஏன்னா வணிக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவும் நிறைய பேர் போவாங்க. ஸோ கப்பலில் தான் நிறைய பயணங்களை மேற்கொள்வாங்க. ஸோ அதுக்கு போகணுன்னா ட்ரெயினில் தான் அங்கே வருவாங்க. ஈஸியான வழி நம்ம கண்டுபிடிச்சதுல ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால அதில் தான் ட்ராவல் பண்ணுவாங்க போல இருக்கு. ஸோ ட்ரெயின் வந்திருக்கு, அதையும் இந்த இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தை தாங்க முடியுமா? சான்ஸே இல்லைங்க. நூறு நாளே ட்ரெயினை தூக்கி போட்டுரும். நூற்றி ஐம்பது, இரநூறு, இரநூத்தி எண்பதுங்க அடிச்சு தூக்கி போட்டுச்சு. என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இதுதான் முக்கியமான விஷயம். இன்னைக்கு இருக்கிற அந்த காலகட்டத்தில் இப்போ இருக்கிற அந்த கேமரா இது மாதிரி விஷயம் இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா டிவி சேனல் எவ்வளோ விஷயம் இருக்குங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த நியூஸ் நடந்திருந்தா எவ்வளோ பரபரப்பாக எவ்வளோ சென்சேஷனலாக இருக்கும். ஆனால் அந்த காலகட்டத்தில் இது இது நடந்துச்சுன்னு தெரியுது கூட நம்ம நாட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியுது கூட ரொம்ப லேட் ஆயிருக்கும். ஆனால் அந்த ஒரு இரவுல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின்ல வந்தவங்க, அந்த ஊர் மக்கள், குழந்தை குட்டி எல்லாருங்க, சர்ச்சு, கோவில், போஸ்ட் ஆஃபீஸு, ஸ்கூலு, வீடுங்க எல்லாமே இடிஞ்சு தர மட்டமாயிருக்கு, கண்டமாயிட்டு சின்ன பின்னமாயிட்டு இருக்குங்க. தனுஷ்கோடி அப்படின்னு ஒரு விஷயமே இல்லாத மாதிரி பண்ணி விட்டுருக்கு. கிட்டத்தட்ட நாலாயிரம் பேருக்கு மேல பார்த்தீங்கன்னா அசால்ட்டா இறந்துட்டு இருக்காங்க. விடிஞ்சி காலையில பார்க்கும் பொழுது பிண குவியல்கள் தான் இருந்துச்சாம். அவ்வளோ யாரு எவங்கன்னு அடையாளம் தெரியாததுனால அரசாங்கமே, தமிழ்நாடு அரசாங்கமே போயிட்டு, நம்ம மக்கள் தான், அதுக்காக சொல்ல வரல, ஏன்னா சொந்தக்காரங்க கூட இல்லை தூக்கி அடக்கம் பண்றதுக்கு, எல்லாருமே இறந்துட்டாங்க. யார் இருக்காங்க யார் இல்லைன்னு யாருக்குமே தெரியல. ஸோ அரசாங்கமே போயிட்டு எல்லாத்தையும் எடுத்து, எல்லா பாடியும் எடுத்து, அவங்க எல்லாருமே ஒட்டுமொத்தமா பெரிய பெரிய குழிகளை நோண்டி ஒட்டுமொத்தமா வந்து புதைச்சிருக்காங்க. ஸோ இந்த வரலாற்று சம்பவத்தை பார்க்கும்போது, இந்த அதிர்ச்சிக்கு பா படிக்கும்போது கண்டிப்பா வந்து நாம சொல்லணும். என்னை போலவே நிறைய பேர் தெரியாம இருக்கலாம். கண்டிப்பா இது இந்த வீடியோ பதிவை நீங்க பார்த்தீங்கன்னா இன்னும் நீங்க போயிட்டு கூகுளில் போயிட்டு ரிசர்ச் பண்ணி பாருங்க. இன்னும் நிறைய தகவல் இருக்கு. நான் சொன்னதே கொஞ்சம் தான். நீங்க முழுசா படிச்சீங்கன்னா உங்க மனசே உடஞ்சிடும். அந்த அளவுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அப்பவே நடந்துட்டு இருக்கு. ஸோ டிசம்பருக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு போல. டிசம்பர்ல தான் நம்மளுக்கு எல்லா அழிவுகளுமே நமக்கு டிசம்பர்ல தான் வருது. ஸோ இப்போ நடந்த இந்த சுனாமி இது மாதிரி விஷயத்தை வச்சு தான் நான் ஒப்பிட்டு சொல்றேன். ஆனா அப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கு. டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது வருஷம் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்களோட ரொம்ப துயரமான நாள், இருண்ட நாள், இருட்டு நாள், கருப்பு நாள், என்ன வேணாலும் சொல்லலாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நாளா வந்து இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா இந்திய அரசாங்கமும் ஐநா ஐநாவே தலையிட்டு இருக்குங்க ஸ்ட்ரெயிட்டா. அதுல மக்கள் வாழக்கூடிய பகுதி இது கிடையாது அப்படின்னு சொல்லி தடை பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போதுல இருந்து இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா தனுஷ்கோடியில மக்கள் வந்து குடியேற முடியாது, குடியமரவும் முடியாது. அது மாதிரி ஒரு சூழலை வந்து இப்போ வரைக்கும் நம்ம பார்க்க முடியுது. இது நான் படத்துலலாம் சீன்ஸ்லாம் பார்ப்பேன், நான் நேரில் பார்த்தது இல்லை. ஸோ அது மாதிரி விஷயம்லாம் பார்த்தா கூட ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக தனுஷ்கோடி எண்டுன்னு காட்டுவாங்க. அதை பார்க்கும்போதெல்லாம் ஆசையாக இருக்கும் நம்ம அங்கே போகணுன்னு. இதை படிக்கும்போது பயமா இருக்குங்க, எத்தனை ஆயிரம் பேர் அங்கே இறந்துருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஆத்துமாக்கள்லாம் அங்கதானே இருக்கும். பாவம், ஒரு ஊ ஊரே வந்து அழிஞ்சு போட்டு அழிஞ்சு போயிருக்கு. என்னால் சொல்ல கூட எனக்கு வார்த்தை வர மாட்டேது. ரொம்ப கஷ்டமாகவும் ரொம்ப துயரமாகவும் இருக்கு. ஸோ யாராக இருந்தாலும் அவரும் நம்ம சொந்த பந்தம் மாதிரி தான். நம்மளுடைய தமிழர்கள், நம்முடைய இந்தியர்களாலே நம்ம கண் கலங்கிடும். ஸோ நம்ம தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் எந்த ஒரு வசதியும் இல்லாமல் இப்படி இறந்துருக்காங்க அப்படின்ற விஷயத்தை கேட்கும்போது கண்டிப்பாக இதை உங்க எல்லாருக்கும் சொல்லணும்னு தான் இந்த பதிவையை நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ கண்டிப்பாக எனக்குள்ள ஏற்பட்ட வலியும் வேதனையும் கண்டிப்பாக உங்க எல்லாருக்குள்ளும் ஏற்படும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அந்த தகவலை முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் போய் எங்கே வேணாலும் தேடி பாருங்க, கண்டிப்பாக கிடைச்சிரும். இப்படி வந்து ஒரு அழிவை வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் சந்திச்சிருக்காங்க, மீனவ மக்கள் சந்திச்சிருக்காங்க. அதுவும் ஏழை எளிய மக்கள்லாம் யாரையுமே பாரபட்சம் பார்க்கலங்க, அடிச்சு தும்சம் பண்ணிட்டுக்குதுங்க. பாவங்க, ரொம்ப கஷ்டங்க. என்ன நடக்க போகுதுன்னே தெரியாம எத்தனை குழந்தைங்க இறந்துருப்பாங்க. என்னால தாங்க முடியலங்க, இதுக்கு மேல என்னால் சொல்ல முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ இந்த பதிவை நான் கண்டிப்பா முடிச்சுக்கிறேன். மீண்டும் உங்களை நல்ல பதிவோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.